லோக்சபா தேர்தல்ல கூட்டணி அமைக்கிறது தொடர்பா பாமக பேச்சுவார்த்தை நடத்தி வருவதா பரவும் தகவல்கள் உண்மையில்லை அப்படின்னும், அதிகாரப்பூர்வமா நாங்க கூட்டணி குறித்து அறிவிக்கும் வரை எந்த செய்தி வந்தாலும் நம்ப வேண்டாம் என்றும் பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் அன்புமணி ராமதாஸ் தெரிவிச்சிருக்காரு. லோக்சபா தேர்தல் வரும் ஏப்ரல் மே மாதங்கள்ல நடைபெற உள்ளது. தேர்தலுக்கான முன்னேற்பாடுகளை தேர்தல் ஆணையம் முழு வீச்சுல மேற்கொண்டு வருது. வரும் மார்ச் மாதம் இரண்டாவது வாரத்துல தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டு விடும்னு எதிர்பார்க்கப்படுது. தேர்தலுக்கு இன்னும் சில வாரங்களே இருக்கிறதுனால தேர்தல் களம் சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. தமிழகத்துல திமுக கூட்டணியில தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கு. இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சிக்கு ராமநாதபுரம் தொகுதியும், கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சிக்கு நாமக்கல் மக்களவை தொகுதின்னு இரண்டு கட்சிகளுக்கு தலா ஒரு தொகுதி ஒதுக்கப்பட்டுடுச்சு. ஏனைய கட்சிகளுடன் தொகுதி பங்கீடு தொடர்பா பேச்சுவார்த்தை நடைபெற்று வருது. திமுக சிபிஐ இடையே கிட்டத்தட்ட சீட் எண்ணிக்கை உடன்பாடு எட்டப்பட்டிருக்கு. இருந்தாலும் எந்தெந்த தொகுதி அப்படிங்கிறது இன்னும் உறுதி செய்யப்படல. மற்ற கட்சிகளோடு தொகுதிகளை பங்கிட வேண்டி இருக்கிறதுனால தொகுதி பங்கீட்டு ஒப்பந்தத்தை பிறகு மேற்கொள்ளலாம் அப்படின்னு முடிவெடுத்திருக்காங்களாம். மார்ச் 3ஆம் தேதிக்கு மேல தொகுதி பங்கீடு ஒப்பந்தம் மேற்கொள்ளப்படும்னு சிபிஐ தெரிவிச்சிருக்காங்க. திமுகவின் நிலவரம் எப்படின்னா, பாஜகவை கூட்டணியிலிருந்து கழற்றி விட்ட அதிமுக மெகா கூட்டணி அமைக்கப்படும்னு சொல்லிட்டு இருக்காங்க. பாமக, தேமுதிக ஆகிய கட்சிகளுடன் அதிமுக கூட்டணி பேச்சுவார்த்தை நடந்து வருவதா சொல்லப்படுது. இந்த மாத துவக்கத்துல அதிமுக MP CV Shanmugam பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் ராமதாச சந்திச்சு பேசினாரு. அப்போது அதிமுக கூட்டணியில் பாமக இடம்பெற வேண்டும் அப்படிங்கிற தங்களுடைய விருப்பத்தை CV Shanmugam வெளிப்படுத்தியதா சொல்லப்பட்டது. அதன் பிறகு திரைமறைவு பேச்சுவார்த்தை மட்டும் நடைபெற்று வந்த நிலையில அதிகாரப்பூர்வ பேச்சுவார்த்தை எதுவும் நடைபெறல. நேற்று முன்தினம் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிய பாமக எம்எல்ஏக்கள் சந்தித்ததா தகவல் பரவுச்சு. இருப்பினும் பாமக எம்எல்ஏக்கள் அதை முற்றிலுமா மறுத்துட்டாங்க. இதற்கிடையே தான் அதிமுக பாமக இடையே கூட்டணி இறுதி செய்யப்பட்டு விட்டதாகவும் 7 தொகுதிகள் வரைக்கும் பாமகவிற்கு ஒதுக்கப்பட இருக்கிறதாகவும் தகவல்கள் வெளியாச்சு. இந்த நிலையில தான் கூட்டணி தொடர்பா பரவி வரும் தகவல்களை பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் முற்றிலுமா மறுத்திருக்காரு. மேலும் அதிகாரப்பூர்வமா நாங்க கூட்டணி அறிவிக்கிற வரைக்கும் எந்த செய்தி வந்தாலும் நம்ப வேண்டாம்னு பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் தெரிவிச்சிருக்காரு. வடலூர்ல இது தொடர்பா அவர் செய்தியாளர்களை சந்தித்து பேசினாரு. அப்போது என்ன சொல்லிருக்காருன்னா, கூட்டணி தொடர்பா வெளியாகும் செய்திகள் அனைத்துமே பொய்யானவை, அனைத்தும் வதந்திகள். ஊடகத்துறை புனிதமான துறை. பாமக அங்கே பேசியது இங்கே பேசியது, இது முடிந்து விட்டது அது முடிந்து விட்டது என்றெல்லாம் வரும் செய்திகள் பொய்யான செய்தி. நாங்கள் இன்னும் ஓரிரு வாரத்திற்குள் எங்களுடைய நிலைப்பாட்டை உங்களிடம் தெரிவிப்போம். அதுவரை தயவு செய்து பொறுத்து கொள்ளுங்கள். கற்பனைக்காக செய்திகளை திரித்து வெளியிட வேண்டாம். உங்களுடைய அவசரத்திற்காக எங்களால் செயல்பட முடியாது. மீண்டும் நான் சொல்வது என்னவென்றால், இன்னும் ஓரிரு வாரங்கள் பொறுத்துக் கொள்ளுங்கள். அதிகாரப்பூர்வமாக நாங்கள் கூட்டணி குறித்து அறிவிக்கும் வரை எந்த செய்தி வந்தாலும் நம்ப வேண்டாம் அப்படின்னு தொண்டர்களுக்கு சொல்லியிருக்காரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள்.